போட்டித் தேர்வில் வெற்றி பெற ஜீவசமாதி வளாகத்தில் படிக்கும் இளைஞர்கள்.
டிஎன்சி எக்ஸாம் குரூப் ஒன்று ரெண்டு மூணு சொல்லுவாங்க ஐயா. அந்த குரூப்பில் உள்ளவர்கள் இதுவரை படித்துவிட்டு ஒரு நூறு பேருக்கு மேல் வேலைக்கு சென்று உள்ள சென்று உள்ளார்கள் ஐயா.
Thiruvathigai யை சுற்றி இருக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
கடலூர் மாவட்டம் Thiruvathigai வீரட்டானேஸ்வரர் ஆலயத்திற்கு அருகிலேயே ஐந்து மகான்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கும் இடங்கள் இருப்பதாக சொல்லப்பட்ட தகவல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இவர்களில் subramanya desikar பிரதானமாக இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். இவரது சீடர் சிவஞான தம்பிரான் சுவாமிகள் குருவின் ஜீவசமாதிக்கு முன்பகுதியில் நந்தி சிலையின் கீழே அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார். இவர்களைத் தொடர்ந்து மூன்றாவதாக சடை சாமியார் என்கிற மகான் ஜீவசமாதி அடைந்திருக்கும் இடம் காண கிடைக்கிறது. இவரது பெயர் குமாரசாமி தம்பிரான் என்று சொல்லப்படும் நிலையில் சிவஞான தம்பிரான் சுவாமிகளுக்கு அடுத்த கட்டளை என்கிற பொறுப்பில் வந்தவராக இவர் கூறப்படுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்ற பிறகு திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு செங்கோல் கொடுக்கப்பட்டது பற்றிய தகவல் சமீபத்தில் கூட பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த செங்கோல் திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து கொடுக்கப்பட்டது என்கிற பின்னணியில் இந்த குமாரசாமி தம்பிரான் சுவாமிகள்தான் பிரதானமாக செயல்பட்டார் என்று சொல்லப்படுகிறது.
சிவஞான தம்பிரான் சாமிக்கு அப்புறம் இவர் குமாரசாமி தம்பிரானா இந்த கோயில் கட்டளையாக வந்தார். அவருக்கு அப்புறம் வந்து இங்கே வந்து கோயிலை பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பணிகள்லாம் இவரும் வந்து செஞ்சு விழாக்கள்லாம் செஞ்சுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பூரா ஒரே சர்ச்சையாக இருக்கக்கூடிய அந்த செங்கோல் பிரச்சனை வந்து இல்லையா, அந்த செங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் எடுத்துன்னு போய் ஜவஹர்லால் நேருக்கு வந்து கொடுத்துருக்கார். அதாவது மவு மவுண்ட் பேட்டனை கொடுத்து இவர் வாங்கியிருக்கார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த செங்கோல் தான் இப்போ வந்து பாரா பாராளுமன்றத்தில் வந்து மைய மையப்பகுதியில் வந்து வச்சுருக்காங்க. அந்த செங்கோல் கொடுத்த நாயகர் சொல்லிட்டு இவர் தான் சால குமார, அதாவது குமாரசாமி தம்பிரான் சாமிகள்னு சொல்லுவாங்க. இவர் சாமி இருக்க காலத்தில் இவரெல்லாம் தொண்டு செஞ்சவர் இவங்களாம்.
இவருக்கு அடுத்து நான்காவதாக குண்டலினி சுவாமிகள் என்று சொல்லப்படும் மகானின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது.
இவரது உண்மையான பெயர் என்னவென்று இங்கு இருப்பவர்களுக்கு தெரியவில்லை. குண்டலினி யோகத்தில் சிறப்பு பெற்று விளங்கியவர் என்று சொல்லப்படும் நிலையில் பலர் இங்கு வந்து தியானத்தில் ஈடுபட்டு செல்வதாக சொல்லப்பட்டது.
குண்டலி சாமின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் பேர் என்னென்னு யார் இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இவர் சாமி இருக்கும்போதே, அதாவது subramanya desikar இருக்கும்போதே அவருக்கு வந்து தொண்டு செஞ்சதாக சொல்கிறாங்க. ஆனால் குண்டலி யோகத்தில் வந்து ரொம்ப கை கை தேர்ந்ததாக சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியானம் பண்ண நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இங்கே தியானம் பண்ணும்போது கூட சாமி வந்து ஏதோ ஒரு மைல்டாக ஒரு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துலையும் சொல்லியிருக்காங்க.
ஐந்தாவதாக கட்டுமான பணிகள் நடக்கும் தூணின் கீழ்ப்பகுதியில் ஒரு ஜீவசமாதி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இங்கு கட்டுமான பணிகள் நடைபெற்ற போது நிலவறை போன்றிய சிறிய அறை அமைப்பில் இந்த ஜீவசமாதி கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், ஆனால் இங்கு அடக்கமாகி இருப்பவர் யார் என்பது போன்ற விவரங்கள் தெரியவில்லை என்றும் கூறுகிறார்கள்.
சாமி வந்து நூற்றி நாற்பதாவது ஆண்டு குரு பூஜை விழா நாங்கள் நடத்தியிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அன்பர்கள், ஆயிரக்கணக்கான அன்பர்கள்லாம் வந்தாங்க. ஏங்க அப்போ பார்த்தீங்கன்னா கூரை கொட்டாயா, அதாவது மேலே ஷெட்டு போட்டுன்னு இருந்தோம். இது மண்டபம் ஓட்டலாமா அப்படின்னாங்க. அந்த சரி மண்டபம் ஓட்டலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ண திருவாதிரை ஆதீனத்தில் போய் நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்து இந்த கோயில் திருப்பணி செஞ்சுன்னு இருந்தோம். அப்போ திருப்பணி செய்யும்போது கடகால், அதாவது கடகால் போடும்போது பில்லர் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நோண்டும் போது கீழே ஒரு சமாதி, அதாவது ஒரு நிலவரை ஒன்று கீழே இருந்தது. அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம். நிலவரை இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க அது தொல்லியல் துறையில் கூட்டின்னு வந்து அதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இது அப்படியே இருக்கட்டும், அது பக்கத்துலேயே நீங்கள் வந்து பில்லர் போட்டு நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அந்த சமாதியை வந்து நாங்கள் எதுவுமே செய்யலை. அது அப்படியே கீழே, இது கீழே தான் இப்போ இருக்குது. இப்போ கோயில் திருப்பணி முடிஞ்சு இதுக்கு மேலே வந்து இங்கே வந்து ஒரு ஒரு பீடம் வச்சு அதை அடையாளப்படுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ கோயில் திருப்பணி நடக்கிறதுனால இப்போ அதை செய்யலை. கோயில் திருப்பணி முடிஞ்சு இப்போ நாங்கள் அதை அந்த இடத்துல செய்வோம். சாமி எந்த ஆண்டு வச்சாங்க போனாங்க வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கெடில நதி ஓடுது. அப்போவே இந்த ஆட்டுப்படுகையில் வந்து அடிச்சுன்னு போயிருக்கலாம். ஆனால் சமாதி மட்டும் ஒரு நில நிலவரை, அதாவது ஒரு நாலுக்கு நாலு அப்படியே ஒரு ஸ்கொயராக ஒரு பில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு பில்டிங் மாதிரி சின்னதாக கீழே இருக்குது. நீங்கள் பா அந்த அந்த ஃபோட்டோ தான் எடுத்து வச்சுருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள்
இப்படி ஐந்து மகான்களின் அடக்கத்தலமாக இந்த இடம் அறிய கிடைக்கும் நிலையில் இங்கு தினந்தோறும் அன்னதானம் நடத்தப்படுகிறது என்ற தகவலும் கிடைக்கிறது.
ஒவ்வொரு மாதம் விசாக குரு பூஜையில் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் நடைபெறும் ஐயா. மேலும் சிறப்பு என்றால் இங்கே வெளியில் மனநல பாதிக்கப்பட்டும் முடியாமல் இருக்கிறவர்களுக்கும் தினசரி அன்னதானம் ஒரு இரநூத்தம்பது பேருக்கு இங்கிருந்து கோயிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது ஐயா. இது திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில் இது ஐயா. மேலும் பௌர்ணமி பூஜை, பிரதோஷம், தினசரி எல்லாருக்கும் அன்னதானம் இங்கிருந்து கோயிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது ஐயா.
பல பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்காகவும் பிறந்த நாள் உள்ளிட்ட நாட்களிலும் அன்னதானம் வழங்க நன்கொடை கொடுக்கிறார்கள்.
ஐயா ஒரு சிம்பிளான ஒரு கொட்டாயில் இருந்து தான் இது பண்ணி உருவாக்குனாங்க. இன்றைக்கி திருப்பணிகள் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. நிறைய பேர் ந செஞ்சிட்ருக்கிறாங்க. அன்னதானம் டெய்லி நடந்துகிட்ருக்குது. அதில் எங்களால் முடிஞ்சது சில விஷயங்கள் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். பிறந்த நாள், திருமண நாள், இதே போல் நிகழ்ச்சியில் என்னுடைய இதில் நான் பிறந்த நாள் அன்றைக்கி உணவு பரிமாறி கொண்டு இருக்கிறேன். வருஷம் வருஷம் அதை ஃபாலோ பண்ணணுன்றதுனா அந்த அந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்குற இது விஷயம் யாருன்னா ஐயா தேசிங்க ஐயா தான் கொடுத்துட்ருக்கிறாரு.
நாம் சென்றிருந்த சமயத்தில் அரசின் போட்டித் தேர்வுகளுக்காக சிலர் படித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த இடத்தில் அமர்ந்து படித்தால் நிச்சயம் தேர்வில் வெற்றி பெற்று விடுவார்கள் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஏற்கனவே அரசின் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற தகவலும் கிடைத்தது.
மேலும் இங்கே இங்கே இந்த திரு ஆலயத்தில் டிஎன் டிஎன்சி எக்ஸாம் குரூப் ஒன்று ரெண்டு மூணு சொல்லுவாங்க ஐயா. அந்த குரூப்பில் உள்ளவர்கள் இதுவரை படித்துவிட்டு ஒரு நூறு பேருக்கு மேல் வேலைக்கு சென்று உள்ள சென்று உள்ளார்கள் ஐயா. அவர்களெல்லாம் தலைமைச் செயலகம், கலெக்டர் ஆஃபீஸு, வாதியார் சில இடத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் இங்கு சிறப்பாக ஒரு பதினஞ்சு பேர் ஒவ்வொரு மாதமும் வந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கு படித்துவிட்டு அரசு வேலைக்கு சென்று உள்ளார்கள் ஐயா.
இங்கு வந்து மகான்களை வேண்டிக் கொண்டாலும் தியானம் செய்தாலும் மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வு ஏற்படுகிறது என்றும் வேண்டியது அனைத்தும் நிறைவேறுகிறது என்றும் சிவனடியாரான இந்த பெண்மணி நம்மிடம் கூறினார்.
நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த சித்தர் ஐயா வந்து நல்ல வைப்ரேஷன், கண்ணை மூடி இப்படி தியானம் பண்ணால் போதும், அவர் நம்ம என்ன கேட்குறோமோ அது நியாயமான முறையில் செயல்படுத்துவார். எங்களுக்கு நடந்திருக்கு நிறையா முறை. நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறோன்னா இவர் தான் காரணம். அதனால் நாங்கள் எப்போ நினைக்கிறோமோ வந்துடுவோம். சந்தோஷம்னாலும் வந்து சொல்லுவோம். ஏதாவது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து கேட்போம். கேட்டோன்னா உண்மையாலுமே ஒரு அப்பா மாதிரி எல்லாத்தையுமே நிறைவேற்றி தருவார். எங்களுக்கு இங்கே வந்தால் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னெலாம் தெரியாது, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த சித்தர் ஐயா வந்து நம்மக்கிட்டே எதிர்க்க பேசுவார், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். காலெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு கரண்ட் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். அது எப்படின்னு சொல்ல தெரியல, அது மாதிரி இருக்கும். ஈர்ப்பு சக்தி அதிகம். இங்கே இங்கே உக்காந்து வேண்டும் போது வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது. யார் என்ன கேட்டாலும் சரி வந்தால் கிடைக்கும் உண்மையாலுமே.
இப்படி பல தகவல்கள் Thiruvathigai பற்றியும் இங்கிருக்கும் மகான்களின் சமாதிகள் பற்றியும் நமக்கு அறிய கிடைக்கின்றன.